என்ன இது செருப்பு தூக்கின்னு ஓடியாருது? என்ன மாமா செருப்பு தூக்கின்னு வர?
உங்களை கேட்டு கேட்டு பார்த்தா வாங்கி தர மாட்டேன் நீங்க, அதான் செருப்பு தூக்கிட்டு வந்துட்டேன்.
யாரு செருப்பு தூக்கின்னு வந்துட்ட? அதுவும் வேற வேற செருப்பு தூக்கின்னு வந்துக்கிற.
ஒரே மாடல் ரெண்டு செருப்பு தூக்குனா கண்டுபிடிச்சு விடுவாங்க, அதனால இப்படி எடுத்துன்னு வந்தேன்.
ஐயோ யோ வாயா, உங்க அப்பா பண்ணிக்கிற வேலையை பாரியா.
ஏமா அவன்கிட்ட இது ஏன் சொல்ற? அவன்கிட்ட சொன்னா புடிச்சா வாங்கி கொடுக்க போறான்.
யோ வாயா,
என்னடி?
உங்க அப்பா பண்ணிக்கிற வேலையை பாரு.
சீனு செருப்பு செருப்பு பாத்தியா?
ஓ, இது ஏன் செருப்பு இல்ல உன் செருப்பு இல்ல, யாரு இது?
அங்க ஒரு வீட்டு வாசப்படில இருந்து தூக்கின்னு வந்துட்டேன்.
என்ன பண்ணி இந்த மாதிரி பண்ணுற? அறுபது தான் உனக்கு.
கேளு கேளு, நல்லா கேளு.
கிரி நான் கேக்குறேன், ரெண்டு ஒரே மாதிரி செருப்பு நான் போட்டு இருப்பேன்ல. என்னடி என்ன பாக்குற? ஒரே மாதிரி நான் போட்டு இருப்பேன்ல.
உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட அறிவு இருக்குதானே தெரியல. ஏன் மாமா லேடி செருப்பு தான் நான் போட்டு இருப்பேன்ல,
அருவை பத்தி இது பேசுது.
நீங்க கவலையே படாதீங்க, அடுத்த ட்ரிப்பு லேடிஸ் செருப்பு ஜென்ஸ் செருப்பு எல்லாத்தையும் எடுத்துன்னு வரேன்.
நல்ல கம்பெனி செருப்பா பாத்துட்டு மாமா.
எனக்கு விகேசி, எனக்கு
நீ விகேசி தான் இதை போட்டுக்கோ.
இது ஒண்ணுதான், இன்னொன்னு ஒண்ணுமே.
அப்ப இத்தப்படி நான் அத்தை போய் தூக்கிட்டு வந்துடுறேன்.
மாமா என்ன லேடி செருப்பு என்ன இருக்குதா பாரு.
என்ன ஏதோ வாசனை அடிக்குதே.
யோ வாசனை இல்லையா, என்ன ஆசையா?
நல்ல நாத்தம் தான். இந்த செருப்பு இங்கே இருக்கட்டும், நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
உங்க அப்பனால இதுதான் என் பிரயோஜனம்.
எனக்கு கரெக்டா இருக்குல்ல இது?
யோ கிட்ட கீழே போடியா.
எவன் தூக்கி போனான்னு தெரியல செருப்ப. ஒத்த காலோட நறுக்க வச்சுட்டானுங்களா.
ஏய், அங்க பாரு, செருப்பு தேடின்னு வராங்க. மறை மறை.
ஏமா இந்த பக்கம் எதனா நாய்க்கு கட்சி போச்சாம்பா செருப்பா?
நாயா அந்த மாதிரிலாம் தான் கச்சின்னு போலியா? என்ன செருப்பு காணுமா?
இந்த பாருமா, என் செருப்பு ஒண்ணு, இந்த தம்பி செருப்பு ஒண்ணு.
புது செருப்புக்கா எந்த நாய் தூக்கின்னு போச்சுனே தெரியல.
ஏம்பா இங்கெல்லாம் வந்து ஏன் கேட்டுக்கிறீங்க? அது எந்த நாய் தூக்கி எங்கன்னா தெரியும்?
சொட்ட நாய் எதனா தூக்கின்னு போயிருக்கேன்னு நினைக்கிறேன்.
தொட்ட நாயா? சே, இப்ப எங்க இருந்து நானூறு ரூபாய் ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறதுன்னு தெரியலையா?
தூக்கி போட்டு வேற செருப்பு வாங்கினா இதை போய் நானா பெருசா பேசிக்கிறீங்க?
செருப்பு கச்சுன்னு நம்பிக்கைதான். புது செருப்பு,
தம்பி செருப்பு காணாம போச்சுன்னா நல்லதுன்னு சொல்லுவாங்க. உனக்கு பிடிச்ச தத்திரம் எல்லாம் போச்சு, இனிமே நீ பெரிய பணக்காரன் ஆயிடுவே.
புது செருப்பு போனா கூட அந்த சாங்கியம்
புது செருப்போ பழைய செருப்போ அந்த செருப்பு கூட அப்படிக்கா விட்டுருங்க, போனது போட்டோம்.
மூடனை எங்க இந்த ஊருத்த நாங்க அப்படின்னா குப்பை தொட்டில போட்டு போறோம்.
ஓ, குப்பை வந்து இங்கே அள்ளி வாங்கினா போட்டு போனா.
என்ன இங்கே போட்டுடலாமா?
சரி போட்டுலாம்டா.
பாவம் எந்த வெறி பூச்சி நாய் தூக்கின்னு போச்சோ.
ஆனா அந்த நாய் மட்டும் கட்சின்னு வச்சுக்கா, தொத்தி தொத்தி அடிப்புமா, எங்க போடுதுன்னு தெரியலையா.
கெஜா உனக்கு எடுத்துன்னு வந்துட்டேன் செருப்பு.
என்னடா இது, அந்த ஆள் ஏதோ செருப்பு எடுத்துன்னு வரான்.
வா, நீ போயிட்டு அப்புறம் வா.
என்ன நம்பருவா, உங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
என்னப்பா என்ன கஷ்டப்பட்டான்?
வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறான். செருப்பு யார்த்த?
இப்போ எங்களுது.
அப்பா நீ போயிட்டு அப்புறம் வான்னு சொல்றேன்.
ஓஹோ, அந்த செருப்பு வரலன்னு கோவப்படுறியா?
ஐயோ, என்னடி இது?
சோலி முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்னடினாக்கா?
இது சீனு, அந்த செருப்பை போட்டுன்னு போயிட்டுக்கிறாங்க. நான் என்ன பண்றது?
எந்த செருப்பா?
வெள்ளை கலர், கருப்பு கலர்.
அங்க இருக்குது பாரு, அதுவான்னு பாரு.
அதேதான். இங்க எப்படி வந்துச்சு?
பிரதர், எல்லாத்துக்கும் காரணம் எங்க அப்பா தான். எதனா எங்க அப்பாட்ட பேசுங்க. வாடி போலாம்.
மாமா பார்த்து பேசிட்டு வாண்ணா.
என்ன போயிடுறாங்க?
மாமா இந்தா நீ எடுத்த அந்த செருப்ப, இந்தா இது ஒண்ணுக்கு பாரு.
ஏன் வேணாவா?
உங்க அப்பன் ஜோலி முடிஞ்சு போச்சு.
நல்ல செருப்பு வாங்கிக்கிறீங்களா?
ஏண்டா சொட்ட மண்டியா, என் செருப்பே தூக்கின்னு வந்து ஏன் காட்டி விப்பேடா?
உங்க செருப்பா? என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றது மாவன, வாசல்ல கொடுக்குற செருப்பு தூக்கின்னு வந்துட்டு எங்களாண்டி விற்கிறியா? டேய் போடுறா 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 போடுறா.
உங்க செருப்பா? ஐ.